வணக்கம் ஸ்டூடெண்ட். பெயரிடும் முறைகள், நோமன்கல்ச்சர். ஒரு உயிரினத்துக்கு பெயரிடும் முன்பு அவ்வுயிரியின் புறத்தோற்றம், அதோட வெளிப்பகுதி எப்படி இருக்குது, அதோடைய மரபு தகவல் என்ன, அது எந்த மாதிரி இடத்துல வாழுது, அதோடைய உணவூட்ட முறை என்ன, அதனுடைய தகவ அமைப்பு, பனிப்பிரதேசத்தில் வாழ்ந்தால் அதுக்கேற்ற மாதிரியான உடல் முழுவதும் ரோமங்கள் இருக்கும், இல்லாட்டி குளிரை தாங்கக்கூடிய தகவ அமைப்பு இருக்கும். இதே வெயில் பகுதி, பாலைவனம் மாதிரியான பகுதியில் வாழக்கூடிய சில விலங்குகளுக்கு தடிமனான தோல் இருக்கும். இதெல்லாம் வந்து தகவ அமைப்பு. அப்புறம் பரிணாம மாற்றம். பரிணாம மாற்றத்தில் வந்து நம்ம அடிக்கடி சொல்லக்கூடியது குரங்குலேருந்து மனுஷன் வந்தான் அப்படின்னு சொன்னோம். சரி, புதுசாக ஒன்று சொல்லுவோமே. குதிரை இருக்குது பாருங்க. இந்த குதிரை வந்து ஆரம்ப காலங்களில் ஒரு நாய்க்குட்டி அளவு தான் இருந்திருக்கு உயரம். அவ்வளோதான் குதிரை உயரம் இருந்திருக்கு. பரிணாம வளர்ச்சியின் காரணமாக இன்னைக்கு அந்த குதிரையுடைய உயரம் அதிகமாக இருக்குது. இன்னொன்று, குதிரைக்கு காலில் விரல் இருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியுமா? எல்லாரும் ஆச்சரியமாக நினைப்பீங்க. குதிரைக்கு காலில் நகம்லாம் இருந்திருக்கு, விரல்கள் இருந்திருக்கு, ஏன் இப்போ வெறும் குழம்பு மட்டும் இருக்கே அப்படின்னு கேட்கும்போது, இந்த குதிரை வந்து அதிகமாக ஓடும்போது விரல்களுடைய பயன்பாடு ரொம்ப குறைஞ்சு போய் காலப்போக்கில் அதுகளுக்கு விரலே இல்லாமல் குழம்பா வந்துருச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, குதிரைக்கு காலில் வந்து பிளவே இல்லாமல் இருக்கும். நீங்கள் மாட்டுக்கு பார்க்கலாம், ரெண்டு பிளவு இருக்கும், கால் குழம்பு ரெண்டாக பிரிஞ்சிருக்கும். இதே மாதிரி ஒட்டகச்சிவிங்கி பார்த்தோன்னா அதோடைய கழுத்து மொத்தம் ஏழு எலும்பு தான் இருக்கும். ஆனால் பாருங்கள், நல்லா உயரமாக இருக்கும். ஆரம்ப காலத்தில் ஒட்டகச்சிவிங்கியோட கழுத்து ரொம்ப சிறுசாக தான் இருந்துச்சு. அது இந்த மரத்தோடைய இலைகளை தான் பறித்து சாப்பிட்டுச்சு. அப்போ நிறைய ஒட்டகச்சிவிங்கிகள் வந்து அந்த மரத்தோடைய இலைகளை சாப்பிடும்போது தரையிலிருந்து அதுக்கு கழுத்து எட்டக்கூடிய தூரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருந்திருக்கு. அப்போ இலை இலைகள் வந்து தரைப்பகுதியிலேருந்து அதால் எட்டி பறிக்க முடியலை. ஸோ அப்போ எக்கி எக்கி தன்னுடைய கழுத்தை எக்கி எக்கி அது சாப்பிடும்போது அதோடைய கழுத்து நாளடைவில் நீளமாக வளர ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் வந்து பரிணாம வளர்ச்சின்னு சொல்லலாம். பெயரிடுறதுல பார்த்தீங்கன்னா உயிரினங்களை ஒரு முக்கியமான ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். ஏன்னா எல்லாத்துக்கும் தெரியணும்ல அந்த பேர்.
ஏன்னா அந்த உயிரினம் சார்ந்த தகவலை நாம் பெற முடியும். இது வந்து எல்லாருமே பேர் வச்சிட முடியாது. வேர்ல்டு லெவலில் ஒரு சட்டத்தின்படி பேர் வைக்க முடியும். அறிவியல் பெயர் வந்து ஒரு சிற்றினத்துக்கு ஒரு பேர் தான் இருக்க முடியும். இப்போ இந்த நம்ம கிளாஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரே பேரில் உள்ள ரெண்டு பேர் இருந்தால் இன்சியல் வச்சு நம்ம சொல்லுவோமா இல்லையா? அந்த மாதிரிலாம் இங்கே இல்லை. ஒரு ஆளுக்குன்னா ஒரு பேர் தான், மற்றவங்களுக்கு யாருக்குமே அந்த பேர் இருக்காது. இந்த நோமன் கல்ச்சர் இவங்க தான் வந்து பெயரிடும் முறையை கொண்டு வந்தாங்க. இரு பெயரிடும் முறையை கொண்டு வந்தவர் வந்து இந்த கரோலஸ் லின்னேயஸ். ட்ரைநாமினல் கல்ச்சர்னு சொல்லக்கூடிய முப்பெயரிடும் முறையை கொண்டு வந்தவங்க இவங்க. ஹக்ஸ்லி மற்றும் ஸ்ட்ரிக்லாண்ட் இவங்க தான் வந்து மூன்று பெயரிடும் முறையை வந்து கொண்டு வந்தாங்க. இருசொல் பெயரிடும் முறை கரோலஸ் லின்னேயஸ் தான் சொல்கிறாரு. இருசொல் பெயரிடும் முறையை கொண்டு வந்தார். ஒன்று வந்து பேரின பேரும், ரெண்டாவது வந்து சிற்றின பேரும் இருக்கணும். இதான் அந்த இருசொல் பெயரிடும் முறை. இப்போ நம்மளே பாருங்க, ஒரு சில பேர் ரெண்டு பேர் வர்ற மாதிரி இருக்கும். சதீஷ்குமார், தினேஷ்குமார், இந்த மாதிரி ரெண்டு பேர் வர்ற மாதிரி இருக்கும். அப்போ சதீஷ்ங்கிறது வந்து பேரின பெயர், குமார் என்பது சிற்றின பெயர். ஸோ இதே மாதிரி தான் வந்து உயிரினங்களுக்கு பேர் வைக்கிறாங்க. இப்போ மயிலுக்கு பேர் வச்சுருக்காங்க பாருங்கள், பாவோ கிறிஸ்டேட்டஸ். பாவோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரின பெயர், கிறிஸ்டேட்டஸ் அப்படின்னா சிற்றின பெயர். புலி பாந்திரா டைகரிஸ். அது மாதிரி மரகத புறா சால்கோ பாப்ஸ் இண்டிகா. இது வந்து மரகத புறா நம்முடைய தமிழ்நாட்டுடைய தேசிய பறவை, சரிங்களா? அடுத்து முப்பேரிடு முறை. இதை அறிமுகப்படுத்தினவர் வந்து ஹக்ஸ்லி மற்றும் ஸ்ட்ரிக்லாண்ட். இதில் மூணு பேர் வைக்கிறாங்க. ஏன்னா முன்னாடி என்ன பார்த்தா ஒரு பேரின பேர் ஒரு சிற்றின பேர் இருந்துச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா வந்து ஒரு துணை சிற்றின பேர் வந்து சேர்த்துக்கிறாங்க. ஒரே சிற்றின உறுப்பினர்களிடையே மிக அதிக அளவு மாறுபாடு காணப்பட்டால் முப்பேரிடு முறை பயன்படுகின்றது. இது டூ மார்க்கில் கேட்பாங்க. முப்பேரிடு முறை என்றால் என்னன்னு கேட்பாங்க, மார்க் பண்ணிக்கோங்க. ஒரே சிற்றினத்தில் உள்ள உறு உறுப்பினர்களுக்கிடையே மிக அதிக அளவில் மாறுபாடு காணப்பட்டால் முப்பேரிடு முறை பயன்படுகின்றது. சிற்றினத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு துணை சிற்றினமும் இவங்க சேர்த்து பிரிச்சுக்கிறாங்க. இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய வீட்டு காகத்தின் பேரான கர்வஸ் பிளாண்டன்ஸ் ஃப்ளண்டன்ஸ். இது கேட்பாங்கப்பா, முப்பேரிடும் முறை என்றால் என்ன, எடுத்துக்காட்டு. அப்படியே எழுதி எழுதிட வேண்டியதான். இந்த இந்த மூணு பாயிண்ட் போட்டு நீங்கள் எழுதிட வேண்டியதான். இது அடிக்கடி கேட்டிருக்காங்க இந்த கொஸ்டினை. வீட்டு காகத்தின் பெயர் என்ன, இந்திய வீட்டு காகத்தின் பெயர் என்னன்னு கூட ஒன்று இல்லை கேட்பாங்க. கர்வஸ் ஃப்ளண்டன்ஸ் ஃப்ளண்டன்ஸ்.
அடுத்தது வந்து டாட்டானமி. டாட்டானமினா பேரின பேரும் சிற்றின பேரும் ஒரே பேர் திரும்ப திரும்ப வரும், அதான் வந்து டாட்டானமி. இப்போ நம்ம வந்து யாராச்சும் கூப்பிட்டோம்னா இங்கே வா வா அப்படி சொல்கிறோம்ல, போ போ, அந்த மாதிரி ஒரே பேர் தான் ரெண்டு தடவை வரும். இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இந்திய நம்ம ஸ்னேக், நல்ல பாம்பு, அதோட பேர் வந்து நாஜா நாஜா. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு டாட்டானமி. இது கேட்பாங்க, டாட்டானமி என்றால் என்ன, எடுத்துக்காட்டு கூறுக. பேரின பெயரும் சிற்றின பெயரும் ஒரே பெயராக அமைந்தால் அதற்கு பெயர் டாட்டானமி என்று பெயர். இப்போ பெயரிடுவதற்கான அடிப்படை விதிகள் இருக்கு, இது ரொம்ப முக்கியமானது. இது ஃபைவ் மார்க்கில் கேட்பாங்க. பெயரிடுவதற்கான அடிப்படை விதிகளை விவரித்து எழுதுக. இந்த ஆறு பாயிண்ட் இருக்கு. அறிவியல் பெயரை நீங்கள் எழுதும் போது சாய்வான எழுத்துக்களை தான் வந்து பயன்படுத்தணும். அச்சிட்டிங்கன்னா பிரிண்டு பிரிண்டு போட்டிங்கன்னா சாய்வான எழுத்துல தான் பிரிண்டு போடணும். ஒருவேளை நீங்கள் கையால் எழுதுனீங்கன்னா ஒவ்வொரு சொல்லையும் இடைவெளி விட்டு அண்டர்லைன் பண்ணணும், அடிக்கோடு போடணும். அடுத்து பேரின பெயர் வந்து முதல் எழுத்து பெரிய எழுத்தாக இருக்கணும், சிற்றின பெயர் சின்ன எழுத்தாக எழுதணும். வெவ்வேறு உயிரினங்களுக்கு ஒரே பெயர் இருக்காது. நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, ஆல்டர்னன்ஸ் படிக்கும்போது பாருங்க, ஒரே பேர் ரெண்டே இதுக்கு இருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லை, வெவ்வேறு உயிரினங்கள் இரு வெவ்வேறு உயிரினங்களுக்கு ஒரே பேர் என்றைக்குமே இருக்காது. சில நேரங்களில் உயிரினத்தை யார் கண்டுபிடிச்சாங்களோ அது கண்டறிந்து விளக்குனவங்களுடைய பேரையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சில பேர் வந்து பேர் பின்னாடி நம்ம பேர் பின்னாடி அப்பா பேர் நம்ம சேர்த்துக்கிறவாங்களா இல்லையா, அந்த மாதிரி தான் நம்ம இன்சியல் சேர்த்துக்கிறோம். சில பேர் வந்து பேர் பின்னாடியே வந்து அப்பா பேரையும் சேர்த்துக்கிடுவாங்க. உயிரினத்தின் அறிவியல் பெயரை எழுதும்போது அதனை கண்டறிந்து விளக்கிய அறிஞரின் பெயரையோ அல்லது அவரது சுருக்கமான பெயரையோ அதை பதிவு செய்த ஆண்டுடன் சேர்த்து எழுத வேண்டும். இப்போ சிங்கம் இருக்கு, சிங்கம் வந்து பெலிஸ் லியோ லின். இது எப்போ கண்டுபிடிச்சாங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தெட்டு அல்லது பெலிஸ் லியோ எல் பெலிஸ் லியோ எல் பதினேழு ஐம்பத்தெட்டு.
சிற்றினத்தை கண்டறிந்த அறிஞரின் பெயரை அவ்வினத்திற்கு வைக்கும் போது சிற்றினத்தின் பெயர் ஒன்று, ரெண்டு அல்லது எய் உடன் எழுத வேண்டும். இப்போ நிலத்தில் வாழக்கூடிய பல்லிக்கு பேர் வந்து சிர்டோடாக்டைல்ஸ். சரி, இந்த சிற்றினம் அப்படின்னு சொல்ல வந்து உருவாக்குனவர் பார்த்தீங்கன்னா ஜான் ரே. இது ஒன்றும் இல்லை கேட்பாங்க. சிற்றினம் என்ற சொல்லை உருவாக்கியவர் யாருன்னா ஜான் ரே. சிற்றினம் தான் வகைப்பாட்டினுடைய அடிப்படை அலகு. இது ஒன்றும் இல்லை கேட்பாங்க. ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு இந்த ஜான் ரே தான் வந்து ஒரு புக்கு எழுதுறாரு. தாவரங்களின் வரலாறு என்ற நூலில் இதை பற்றி வரையறுக்கிறாரு. சிற்றினம்னா என்ன? புறத்தோற்றத்தில் ஒத்தமைந்த உயிரினக்குழு சிற்றினமாகும். ரொம்ப முக்கியமான புறத்தோற்றத்தில் ஒத்தமைந்தது, பொதுவான மூதாதையராக இருக்கணும். சரிங்களா? பொதுவான மூதாதையர்னா முன்னோர்கள், அதுலேருந்து உருவானவங்களா இருக்கணும். சிற்றின கோட்பாடு லின்னேயஸ் என்ன சொல்றாரு? அவர் வந்து ஒரு நூல் எழுதுறாரு, இயற்கையின் முறை. இந்த நூலில் வந்து சிற்றினம் என்பது வகைப்பாட்டின் அடிப்படை அலகு. இவர் என்ன சொல்றாருன்னா, புறத்தோற்றத்திலும், அதாவது வெளிப்பகுதியிலேருந்து நீங்கள் பார்க்க பார்க்கறதுல அந்த புற புறத்தோற்றத்தினாலும் உடற் செயலினாலும் அதனுடைய செயல்பாடுகள் மூலமாகவும் ஒத்த பண்புகளை கொண்ட உயிரினங்கள் வந்து தங்களுக்குள்ளாகவே இனப்பெருக்கம் செய்யும் திறன் கொண்ட வழித்தோன்றல்களை உருவாக்கும் உயிரின தொகுதி சிற்றினம் ஆகும். சரிங்களா? சிற்றின கோட்பாடு சார்லஸ் டார்வின் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தொம்போதில் சார்லஸ் டார்வின் சிற்றினங்களின் தோற்றம் என்ற நூலில் இயற்கை தேர்வின் மூலம் சிற்றினங்களுக்கிடையே பரிணாம தொடர்பை விளக்குனாரு. அடுத்து வகைப்பாட்டு க வகைப்பாட்டு கல்விக்கான கருவி. இதை வந்து நம்ம பாடம் எடுக்க போகிறோம். அதுக்கு என்ன மாதிரியான டூல்ஸ் நம்ம பயன்படுத்துகிறோம் பார்த்தீங்கன்னா, இப்போ நான் கிளாஸில் வந்து பாடம் எடுக்கும்போது இப்போ தாவரங்களை பற்றி நான் நடத்தினேன்னா தாவரவியல் தோட்டத்துக்கு நான் உங்களை கூட்டி போகலாம். அது மாதிரி ஹெர்பேரியம் அப்படின்னு சொல்லக்கூடியதை தாவரம் பார்ட்ஸை பகுதியை பதப்படுத்தி வைக்கிறது. தாவரத்தோடைய இலை, இப்போ அந்த இப்போ மலை பகுதியான ஊட்டி கொடைக்கானலில் வாழக்கூடிய ஒரு தாவரத்தை பற்றி நான் பாடம் எடுக்கும்போது அதை பற்றி நான் உங்களுக்கு எப்படி விளக்குறது? இப்போ வந்து நான் செல்ஃபோனில் காமிச்சிடலாம். ஆரம்ப காலங்களில் இந்த மாதிரி டெக்னாலஜி எதுவுமே இல்லை. அப்போ என்ன பண்ணாங்கன்னா அந்த மரத்தோடைய அந்த செடியோடைய இலைகள், தலைகள் இது எல்லாமே பதப்படுத்தி ஒரு பேப்பரில் வச்சு ஒரு ஆறு மாதம் பதப்படுத்துவாங்க. பதப்படுத்திட்டு அதை யூஸ் பண்ணுவாங்க.
இதுதான் அந்த ஹெர்பேரியம். நீங்கள் பார்க்கலாம், அந்த ஊமத்தம்பூ செடி, அதை வந்து அதோடைய இலை பூவோடு என்ன பண்ணுறாங்க, அதை பறித்து நல்லா அதோட ஈரத்தன்மையை ஃபுல்லாக எடுக்கிறக்காண்டி ஒரு பேப்பர், நியூஸ் பேப்பர் மாதிரி ஒரு பண்டலாக இருக்கக்கூடிய நியூஸ் பேப்பருக்குள்ளே அதை வச்சுருவாங்க. அது மேலே எடையை வச்சு மற்ற மாதிரி பூச்சிகள் எதுவும் அரிக்காத அளவுக்கு அதை வச்சு பாதுகாப்பாங்க. அதை ஈரப்பதம் போனதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட நாள் ஆகும், ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஆகும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அதை கொண்டாந்து ஒரு பேப்பரில் ஒட்டுவாங்க. ஒட்டிட்டு அதை அந்த உயிரினத்தை பற்றி தகவலை எல்லாமே பக்கத்துலேயே எழுதியிருப்பாங்க. இதோட ஸ்பீசிஸு, இதோட சிற்றினம் என்ன, பேரினம் என்ன, உலோகம் என்ன, இது எல்லாமே சொல்லியிருப்பாங்க. இதான் வந்து ஹெர்பேரியம். இது வந்து தாவர உடலை பகுதியை பதப்படுத்தி பயன்படுத்தக்கூடிய ஒரு செயல்பாடு தான் ஹெர்பேரியம். இப்போ விலங்குகளுக்கான விலங்குகளை வச்சு நம்ம எப்படி பாடம் நடத்துறது? விலங்குகளுக்கு வந்து அருங்காட்சியகம் இருக்குது, வகைப்பாட்டு திறவுகோல் இருக்குது, அது மாதிரி விலங்கியல் பூங்காக்கள் இருக்குது, கடல் பூங்கா இருக்குது. இந்த மாதிரி நேரடியான களப்பணினா நேரடியாக போய் அதை விசிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து வந்து அடையாளம் காண்றது, அப்புறம் வகைப்படுத்துறது, அதை வந்து பாதுகாக்கிறது, ஆவணப்பதிவு செய்தல், அதை பற்றி டேட்டா எல்லாமே கலெக்ஷன் பண்ணுறது எல்லாமே சேர்ந்தது தான்.